அறிவு. அறிவு என்றால் அறிதல், தெரிந்து கொள்ளுதல். இந்த அறிவை பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம் என்றால், கல்வி அறிவு, கல்வியின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, அது கல்வி அறிவு. பகுத்தறிவு. பகுத்தறிவு என்றால் நாம் தெரிந்து கொண்ட அந்த தெரிந்து கொண்டவைகளை பகுத்து அறிவது, பகுத்தறிவது. அடுத்தபடியாக புலனறிவுதான் பொதுவானது. புலன்களால், ஐந்து புலன்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அறிவுதான் புலனறிவு. பொது அறிவு, ஜெனரல் நாலேஜ் என்று சொல்வார்கள். புலனறிவு, இது பகுத்தறிவு. அடுத்தபடியாக பொது அறிவு. பொது அறிவு என்பது இந்த உலகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது. நம்மை பற்றி நாமே தெரிந்து கொள்வது, அது சுயசார்பு உடைய புரிதல், ஞானம் என்றே சொல்லலாம். புத்தரோ தன்னையே கேள்விப்படுத்திக் கொண்டு, தன்னையே கேட்டுக்கொண்டு, நான் யார் என்று, இந்த உலகம் எப்படி இயங்குகிறது, எதனால் துன்பங்கள் வருகிறது, எதனால் நோய் வருகிறது, எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஆசை வருகின்றது, இதையெல்லாம் அறிந்து பெற்ற அந்த அறிவுதான் ஞானம். ரமண மகரிஷி அவர் தன்னையே கேட்டுக்கொண்டார், கேள்விக்கு உட்படுத்தினார். சாக்ரட்டீஸும் அப்படித்தான். எல்லா தத்துவ ஞானிகளுமே தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார்கள்.
இப்படி அறிவு பல வகைப்படும். ஒருவன் அறிந்ததனால் அவன் அறிவாளி என்று சொல்வது சரியல்ல. ஆனால் அனுபவத்தினால் கிடைக்கக்கூடிய ஒரு அறிவு சிறந்ததாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்கின்றார்கள். அனுபவத்தினால் வீட்டிலேயே இருந்து கொண்டு புத்தகத்தை படித்து சமையல் செய்வது எப்படியோ அதுதான் படிப்பறிவு. ஆனால் சமைக்க வேண்டிய பொருள்களை வைத்து சமைப்பது, அதுவும் எல்லோரும் சாப்பிடக்கூடிய அளவில் சுவையாக சமைப்பது, அது ஒரு கலை, சமையற்கலை. இது போன்ற எதெல்லாம் சிறந்து விளங்குகிறதோ அதையெல்லாம் கலையென்றே சொல்லலாம். எனவே இந்த அறிவு என்பது வெறும் புரிதல் மட்டுமே. ஆனால் அனுபவ அறிவுதான் சிறந்ததாக இருக்கும் என்று எல்லோரும் சொன்னதையே நானும் சொல்கிறேன். அதுவே.